தொடர்ந்து தான் வேட்டையா?
வேட்டை முதல்ல சிம்பு சிம்பு மாதவன் பண்ண வேண்டியது.
ம். திருப்பி மாதவனோட இணையறீங்க அதில். அப்படியா?
ஆமாம், ஆர்யா ரோலுக்கு அட்வான்ஸ் எல்லாம் 1 crore இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் திரும்பி வாங்கலை.
ஆர்யா ரோல் முதல்ல சிம்பு. ஆ, அது வேற கதை இருக்கா? ஆ.
ஆமாம், அவர்கிட்ட தான் இருக்குது. அந்த அவங்க அப்போ அவர் பண்ண வேண்டியது. சரி டக்குன்னு வந்துட்டு அப்போ தான் உள்ளே வராங்க யூடிவி. அந்த படத்துலேயே பையாலே லேசாக கனெக்ட் ஆனாங்க, பையாலையும் கனெக்ட் ஆகிருப்பாங்க. யூடிவி திரும்பியும் வந்து வேட்டைக்கு நாங்களே உள்ளே வரோன்னு வந்தாங்க. யூடிவியோட கனெக்ட் ஆகி ஒரு அவங்களுக்கு திருப்பி கொடுத்துட்டு மாதவன் ஆர்யான்னு சொல்லி சிம்பு அவங்களுடைய ஃப்ரெண்டு தான் அவர்.
ஏன் சிம்பு நடிக்க முடியாமல் போச்சு?
எல்லாம் கனெக்டில் தான் நல்லா இருந்தாங்க. இருந்தாலுமே அவருக்கும் கொஞ்சம் கமிட்மெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் நிறையா அப்போது அந்த நேரத்தில் இருந்துச்சு. நான் நினச்ச மாதிரியான டயத்துக்கு போயிட்டு கதை சொல்கிறதோ, நான் எதிர்பார்க்குற அந்த மூடில் எதுவுமே நடக்கலை அந்த காலகட்டத்தில்.
ஓ,
நான் எனக்கு ஒரு விஷயம் சார், என்னை பார்த்தா உங்களுக்கு வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் ஜாலியாக சந்தோஷமாக சிரிச்ச ஆள் மாதிரி தெரியலாம். என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் ஃபோன் கூட அட்டன் பண்ண மாட்டேன் சார். அந்த வேலைன்னா என்னுடைய படம் எந்த அளவுக்கு உங்களுக்கு மரியாதை இருக்குது, நீங்கள் எந்த அளவுக்கு மதிக்கிறீங்க, ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்க, இண்டஸ்ட்ரி நினைக்கிறீங்கன்னு தெரியாது. ஆனால் என் படத்துக்கு நான் சின்சியராக இருக்கேன். அந்த ஷார்ட் எடுக்கும்போது அது என்ன சீலா பிரியமாக இருந்தாலும், சாங்காக இருந்தாலும், ஃபைட்டாக இருந்தாலும், ஒரு ஷாட் கூட எனக்கு தெரியாமல் எடுத்ததே இல்லை. ரன்னில் ஓடி போய் சட்டை க்ளோஸ் பண்ணால் அடித்தா செத்தெலி மாதிரி விழுந்தானே என் ஸ்கிரிப்டில் இருக்கும். செத்தெலி மாதிரி விழுந்தாங்கிறதுக்கு ப்ராக்டிக்கலாக நீங்கள் என்ன செய்யணும் அதை ஒண்டி செய்யுங்க, அது போதும். எல்லா ஷாட்டையும் நான் அப்படி தான் மதித்து எடுப்பேன். ஒரு பேப்பர் கூட உள்ளே வரக்கூடாது. தேவையில்லாமல் அந்த பேப்பரை பற்றியான news பரவுனா அப்படியே ஒன்று ஒன்றா போய் சுடியே நின்றும். அதனால் வந்து மோர் அட்டென்ஷனாகவும் மோர் சின்சியராகவும், டைம்னா டைம், நேரம்னா நேரம், அதுக்கு நான் உண்மையாக இருப்பேன் சார். வெற்றி தோல்வி தாண்டி என் ஒர்க்குக்கு நான் ரொம்ப சின்சியராக இருப்பேன். அந்த சின்சியருக்குள்ளே வராத யாரும் என்னுடைய இதில் மறுபடியும் கனெக்ட் ஆக மாட்டாங்க. அது எனக்கு அடிச்சுட்டே இருக்கும். ஒரு ராங்ஸு கலங் ஒரு நாள் ரெண்டு நாள் மார்க் போயிட்டே இருக்கும்.
இவங்களோட உன்னால் மேனேஜ் பண்ண முடியாதேன்ட்டு.
அது அது வந்தோடனே என்ன பண்ணுவேன்னா, சரி அவங்களுக்கு ஹட் ஆகக்கூடாது, தேவையில்லாமல் நம்ம அவங்க கனெக்ட்லேயும் போவேன்னா சரியாக நம்ம வேறு ரூட் எடுத்துருவோன்னு, சரி நம்ம சௌரியமாக ஆர்யா மாதவன் போயிடுவோம் சொல்லிட்டு வந்துட்டேன்.
Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet.